Hello friends, welcome to Ravi's views channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, Bigg Boss season 8ஓட promo 2 தான் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ப்ரோமோல 2வில் என்ன காமிச்சிருக்காங்கன்னா, விஜய் சேதுபதி சார் என்ட்ரி கொடுத்த உடனே ஃபஸ்ட் எடுத்தோடனே நம்ம எவிக்சனில் தான் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, எவிக்சன் தான் ஃபஸ்ட்டு, இது கொஞ்சம் கலவரத்தில் ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இவர் சொல்லியிருக்காரு. உடனே பார்த்தீங்கன்னா மக்கள் கொடுத்த ஒரு பாஸ் என் கையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு எவிக்சன் அந்த கார்டை எடுத்து காமிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யார் எவிக்ட் ஆக போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஒரு குழு தர மாதிரி இவர் பார்த்தீங்கன்னா மக்கள்கிட்டயே கேட்டுக்கிட்டு இருந்தார். அதாவது சரி எனக்கு விளையாடினது போதும், நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மக்கள்கிட்டயே கேட்டுக்கிட்டு இருந்தனால மக்களும் விருப்பப்பட்டு அவர் பேரே வந்து சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு விஜய் சேதுபதி சார் அந்த எவிக்சன் கார்டை காமிக்கிற மாதிரி வந்து காமிச்சிருந்தாங்க. இதில் என்ன நம்மளுக்கு ட்விஸ்ட்டாக தெரியுதுன்னா, விஷால் தான் இது மாதிரி சொல்லிட்டு இருந்தார், என் கேம் போதும், இதுக்கப்புறம் வந்து ரொம்ப சண்டை வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் வெளியே போனாலும் ஓகே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தர்சிகா கிட்ட பேசிகிட்டு இருந்து நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். வெயிட் பண்ணி பார்ப்போம் இவர் பேர் தான் வந்திருக்குமா அப்படின்ட்டு. இது போல் வீடியோ என்ன மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் விஷால் போனால் பரவாயில்லையா, இல்லை விஷாலுக்கு பதிலாக யார் போனால் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.